இன்று அதிகாலையிலே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தந்திருக்கக்கூடிய செய்திதான் இல்ல வெள்ளவாய வீதியில் நடந்திருக்கக்கூடிய ஒரு பேருந்து விபத்து. இப்ப வரைக்கும் சரியா 15 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். 16 பேர் படுகாயமடைந்த நிலையில அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுல 10 பேர் கவலைக்கிடமாக இருக்கிறதாகவும் இந்த விபத்து நிகழ்ந்த இடத்துல இருந்து ஒரு பெண் ஒருவர் காணாமல் போயிருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. அதை விட இந்த விபத்துல படுகாயமடைந்திருக்கக்கூடிய இளைஞர் ஒருவர் வைத்தியசாலையிலிருந்து இறுதி நேரத்தில் இந்த பேருந்துக்குள்ள என்ன நடந்தது என்று சொல்லி இப்போ ஒரு வாக்குமூலத்தையும் வெளியிட்டிருக்கிறார். ஆக என்ன நடந்தது, எப்படி இந்த பேருந்து விபத்து நிகழ்ந்தது, இது சார்ந்து இப்ப இறுதியாக என்ன தகவல்கள் எல்லாம் வந்திருக்குதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். இது தொடர்பில் தொடர்ச்சியான தகவல்களை தெரிஞ்சு கொள்றதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நினைஞ்சு கொள்ளுங்க. என்ன விடயம் என்று சொன்னா, நேற்றிரவு செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு நேரத்துல எல்லா வெள்ளவாய வீதியில பயணிச்சு கொண்டிருந்த ஒரு தனியார் நிறுவனத்துக்கு சொந்தமான பேருந்தொன்று வெள்ளவாய போலீஸ் காவலரன்ல இருந்து சரியா 24வது மைல்கல்லுக்கு இடையில இரவு 9:30 மணிக்கு ஒரு மிகப்பெரிய விபத்துக்குள்ளாகுது. கிட்டத்தட்ட 700ல இருந்து 1000 அடி பள்ளத்தாக்கு. அந்த எல்லா வெள்ளவாய வீதியில இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளிலேயே மிக ஆழமான ஒரு பள்ளத்தாக்குல இந்த விபத்து நிகழுது. இதுல இந்த பேருந்துல 30க்கும் மேற்பட்டவர்கள் பயணிச்சு கொண்டிருந்ததாகவும் அதுல இந்த விபத்து நிகழ்ந்து கொஞ்ச நேரத்திலேயே 10 பேர் உயிரிழந்திருந்ததாக சொல்லப்பட்டிருந்தது. இருந்தாலும் இப்ப இறுதியாக வந்திருக்கக்கூடிய தகவல்களின் பிரகாரம் ஒரு சாரதி, 2 பெண் குழந்தைகள், 3 ஆண் குழந்தைகளோடு சேர்த்து மொத்தமாக 6 ஆண்களும் 9 பெண்களும் என்று சொல்லி 15 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மிகுதியாக இருந்த 16 பேருமே பதுளை அரச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு இப்ப அதி தீவிர சிகிச்சையில சிகிச்சை பெற்றுக் கொண்டு வரதாகவும் இதுல இருக்கக்கூடிய 10 பேருடைய நிலைமை கவலைக்கிடமாக இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விபத்து. என்ன நடந்திருக்குண்டா, தங்காலை நகர சபையினுடைய ஊழியர்கள் எல்லாரும் சேர்த்து அவர்கள் அந்த அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய நபர்கள், அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் என்று சொல்லி எல்லாருமாக சேர்ந்து ஒரு விடுமுறை சுற்றுலாவுக்கு போயிருக்கிறார்கள். இப்படி அந்த சுற்றுலாவை முடிச்சுட்டு நேற்றிரவு தங்காலை வெள்ளவாய வீதியில பயணிச்சு கொண்டிருந்த நேரத்துல இந்த 24வது மைல்கல்லுக்கு அருகில இவர்கள் பயணிச்சு கொண்டிருந்த அந்த பேருந்தை திடீரென்று ஒரு SUV ரக வாகனம் வந்து மோதி இருக்குது. இதால நிலகுலைஞ்சிருக்கக்கூடிய அந்த பேருந்து அருகில இருந்த அந்த பாதுகாப்பு கட்டுக்கள் எல்லாத்தையுமே இடிச்சு கொண்டு கிட்டத்தட்ட 1000 அடி பள்ளத்தாக்குல விழுந்திருக்குது. இந்த பள்ளத்தாக்குன்றது வெறுமனவே மரங்களால மட்டும் சூழப்படையில மிகப்பெரிய பாறைகள் இருக்கக்கூடிய ஒரு பள்ளத்தாக்கு. அங்கிருந்து வெளியாக இருக்கக்கூடிய இந்த புகைப்படங்களை பார்க்க இந்த பேருந்தினுடைய பல பாகங்கள் அந்த பாறை இடுக்குகள்ல சிக்கப்பட்டிருக்கிறதையும் காணக்கூடியதாக இருந்தது. அங்கிருந்துதான் பல பேருடைய உடல்கள் மீட்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இப்படி அந்த பாறைகள் எல்லாத்திலையுமே மோதி பேருந்து சுழன்று கொண்டு போகிக்க அதுக்குள்ள இருந்து பல பயணிகள் வெளியில தூக்கி எறியப்பட்டிருக்கிறார்கள். அப்படி வெளியில வீசப்பட்ட ஒரு பெண்ணை இன்னும் காணல, அதாவது தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுது என்று சொல்லி ராணுவ தரப்பால சொல்லப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். இந்த விபத்துல இந்த சாரதியோட சேர்த்து தங்காலை நகரசபையினுடைய செயலாளர், அந்த நகரசபையினுடைய 12 ஊழியர்கள், அவர்களுடைய குழந்தைகள் என்று சொல்லி மொத்தமாக 15 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இது சார்ந்து இந்த விபத்தினை ஏற்படுத்தின குற்றச்சாட்டில் அந்த SUV ரக வாகனத்தினுடைய சாரதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். இருந்தாலும் இந்த விபத்துல படுகாயம் அடைஞ்சிருக்கக்கூடிய பயணி ஒருவர், இப்ப பதுளை அரச வைத்தியசாலையில சிகிச்சை பெற்றிருக்கக்கூடிய பயணி ஒருவர் இந்த விபத்துல இறுதி நேரத்தில் என்ன நடந்தது என்று சொல்லி இன்றைக்கு காவல்துறைக்கு கொடுத்த வாக்குமூலத்தில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னா, இந்த விபத்து நிகழ்றதுக்கு சில நிமிடங்களுக்கு முன்னுக்கு எங்களுடைய பேருந்தினுடைய சாரதி பிரேக் ஃபெயிலியர் ஆயிட்டுதுன்னு சொல்லி சத்தமாக கத்தினவர். ஆனா அங்க இருந்த பயணிகள் எல்லாருமே நீங்க பொய் சொல்றீங்க, சும்மா சிரிப்பு காட்டாதேங்க கொண்டு சொல்லி மிகச் சத்தமாக அவர்கள் சிரிச்சவர்கள். இதுக்கு பிறகு கொஞ்ச நேரத்திலேயே எங்களுக்கு முன்னுக்கு வந்த ஒரு கார் மேல எங்களுடைய பேருந்து மோதி அருகில இருந்த பாதுகாப்பு கம்பி கட்டைகள் எல்லாத்தையுமே உடைச்சு கொண்டு பள்ளத்தாக்குல கீழே விழுந்தது. இந்த சந்தர்ப்பத்துல நான் இறந்து போடுவேன் என்று சொல்லி யோசிச்சினான். ஆனா ஒரு மணத்தியாலத்துக்கு பிறகு அங்க இருந்த ஒரு குழந்தையினுடைய அழுகை சத்தம் கேட்டுத்தான் எனக்கு நினைவு வந்தது. அதற்கு பிறகு நான் கண் விழிச்சு பார்க்க இப்ப வைத்தியசாலையில் இருக்கிறேன் என்று சொல்லி இந்த பயணி சொல்லியிருக்கிறார். இதன் பிரகாரம் அந்த இடத்தை பார்க்கும் போதும் அந்த கம்பி கட்டைகள் உடைக்கப்பட்டு பேருந்து பல நூறு முளைகள் சுழற்சி அடைஞ்சு விழுந்திருக்கிறது தெரிய வந்திருக்குது. இந்த பேருந்தினுடைய பாகங்கள் எல்லாமே பல இடங்கள்ல பிரிச்சு, அதாவது அந்த பேருந்து ஒரு முழுமையான பேருந்தாக இல்லாம பல இடங்கள்ல சிதிலங்களாக இருக்கிறதும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இப்ப இலங்கையினுடைய விமானப்படை, ராணுவ படை, அதோட அந்த பிரதேச வாழ் மக்கள் என்று சொல்லி அனைவருமே இந்த மேலதிகமான மீட்பு பணிகளையும் தேடுதல் பணிகளையுமே ஈடுபட்டு கொண்டு வரார்கள். இப்படி இந்த பணிகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய இரண்டு பிரதேச வாழ் மக்கள் தவறுதலாக அவர்களும் கீழே விழுந்து இப்ப சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விபத்து. இதுல உயிரிழந்திருக்கக்கூடிய இந்த 15 பேருக்குமே எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்றதோட இப்ப இந்த விபத்துல படுகாயமடைந்து அதி தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரக்கூடிய அந்த 16 பேருக்குமே எந்த விதமான கெடுதல்களும் நிகழக்கூடாது என்று சொல்லி இதுல பிரார்த்தித்துக் கொள்வோம். அது மட்டுமில்லாம இந்த விபத்துக்கான பிரதான காரணமாக சொல்லப்பட்டது, அதாவது இந்த பயணியினுடைய வாக்குமூலத்தின் பிரகாரம் பெறப்பட்டது அந்த பேருந்தினுடைய பிரேக் ஃபெயிலியர். ஆனா இந்த பிரேக் ஃபெயிலியர் விபத்து இப்பத்தான் முதல் தடவையாண்டு கேட்டா கிடையாது. இதற்கு முன்னுக்கு இதே வருஷம் 2025ஆம் ஆண்டு மே மாதத்துல ஒரு அரச பேருந்து இந்த பிரேக் ஃபெயிலியர் மூலம் விபத்துக்குள்ளாகி மொத்தமாக 21 மக்கள் உயிரிழந்திருந்தவர்கள். இதற்கு பிறகு இந்த அரச பேருந்துகள் சார்ந்து பலவிதமான கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட்டது. ஆனா இந்த தனியார் பேருந்துகள் தொடர்பில் எந்த விதமான கட்டுப்பாடுகளும் விதிக்கப்படவில்லை. மிக முக்கியமாக இப்படி சுற்றுலாக்கு செல்லக்கூடிய பேருந்துகள், அதாவது 10 நாட்கள் 15 நாட்கள் என்று சொல்லி நீண்ட நாள் சேவைகளில் ஈடுபடக்கூடிய பேருந்துகளுக்கு எப்படியான கட்டுப்பாடுகள் இருக்குது, இதனுடைய தரம் எப்படி பேணப்படுகிறதுன்றதுல மிகப்பெரிய சந்தேகங்களே இருக்குது. என்னென்னு சொன்னா இப்படி ஒரு அசம்பாவிதம், இப்படி ஒரு விபத்து நிகழ்ந்தா அதுல பறிபோகிறது 10-15 உயிர்கள், அதாவது ஒரு மிகப்பெரிய சமூகத்தினுடைய வாழ்க்கை அதுல இல்லாமல் போகுது. உண்மையிலேயே இது சார்ந்து எப்படியான கட்டுப்பாடுகள் இங்க இருக்குதுன்றது மிக முக்கியமாக முன்வைக்கக்கூடிய ஒரு கேள்வி. அண்மையில் இந்த அதிவேக நெடுஞ்சாலை சார்ந்து கொஞ்சம் கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட்டது. அதாவது சாரதியாக இருந்தாலும் சரி, இல்ல பேருந்துல பயணிக்கக்கூடிய சாதாரண நபராக இருந்தாலும் சரி, கட்டாயம் இந்த இருக்கை பட்டிகள் அணிந்திருக்க வேண்டும். உண்மையே வரவேற்க வேண்டிய விடயம். அது மட்டுமல்லாம இனி வரும் காலங்கள்ல இந்த அதிவேக நெடுஞ்சாலையில பயணிக்கணும் என்று சொன்னா அந்த வாகனங்களுடைய தரமும் பரிசோதிக்கப்படும். அதாவது அவர்களுடைய சில்லுகளினுடைய தரங்கள், அந்த பிரேக்கினுடைய தரங்கள் என்று சொல்லி சகலதுமே பரிசோதிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அதே போல ஒரு புதிய கட்டுப்பாடுகள் இந்த நீண்ட சேவை பேருந்துகளுக்கு, அதாவது யாழ்ப்பாணம் கொழும்பு பேருந்துகள் ஈடுபடக்கூடியது, அதே போல இந்த கண்டி, நுவரெலியா, எல்ல போன்ற பகுதிகளுக்கு பயணிக்கக்கூடிய பேருந்துகள், மிக முக்கியமாக இப்படி சுற்றுலா சேவைகள் ஈடுபடக்கூடிய பேருந்துகளுக்கு இப்படியான இறுக்கமான கட்டுப்பாடுகள் கொண்டு வரணும் என்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆக இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த விபத்தை ஒரு பாடமாக கொண்டு எப்படியான முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.